வணக்கம். Zion green real estate private லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்க்க போகின்ற இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ள இடம் அமைந்துள்ள பகுதி செங்கல்பட்டு மாவட்டம் விட்டிலாபுரம் புதிய ஈசிஆரிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள சூராடி மங்கலம் என்ற பகுதியில்தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. வாங்க, நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்க்கலாம். இந்த இடம்தான். இது முழுவதுமாக பார்த்தீங்கன்னா நஞ்சை நிலம்தான். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஒரு ஸ்கொயரான ஒரு லென்த்தான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கமும் சாலைகள் அமைந்திருக்கிறது. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு இந்த ப்ராப்பர்ட்டிக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இலவச மின்சாரம் இந்த ப்ராப்பர்ட்டியில் இருக்கிறது. நம்ம போர் தேவைன்னா நம்ம போர் போட்டுக்கலாம் இந்த ப்ராப்பர்ட்டியில். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க இது. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்துக்கும் இந்த இடத்துக்கும் ஒரு 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் கிராமம் இருக்கின்றது. ஒரு பாதுகாப்பான பகுதிங்க இந்த இடம். இங்கே பார்த்தீங்கன்னா மாமல்லபுரத்துக்கும் இந்த இடத்திற்கும் 20 கிலோமீட்டர் தான். திருக்கழுக்குன்றத்துக்கு 13 கிலோமீட்டர் தான். சென்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 80 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. அனைத்து பகுதிகளுக்கும் செல்லக்கூடிய போக்குவரத்து வசதிகள் கொண்ட சாலைகள் கொண்ட பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இது முழுவதுமாக பார்த்தீங்கன்னா நஞ்சை நிலம்தான். இதில் ஃபார்ம்லேண்ட் அமைக்கலாம், கெஸ்ட் ஹவுஸ் கட்டியும் குடியேறலாம், விவசாயம் செய்யலாம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு உகந்த ப்ராப்பர்ட்டிங்க இந்த ப்ராப்பர்ட்டி. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், இந்த சாலை தான். இந்த பகுதியாக இருந்தும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம வரலாம். ரெண்டு பக்கமும் சாலை வசதி கொண்ட ப்ராப்பர்ட்டி இது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணீர் பிரச்சனைலாம் இருக்குது. தண்ணீர் மேலேயே கிடைக்கும். நம்ம போர் போட்டோம்னா தண்ணீர் மேலேயே கிடைக்கும். பாருங்க, ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. இதனுடைய மொத்த எக்ஸ்டெண்டு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 30 சென்டு. ஒரு சென்டுடைய விலை 40,000 ரூபாய். 1 ஏக்கர் 40 லட்சம். மிக குறைந்த விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடைப்பதால் வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்க. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க இது. பாருங்க, எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இதுக்கு சிங்கிள் ஓனர் தான். நம்ம பேசலாம், பேசி விலையை குறைக்கலாம். உங்களுக்கு இந்த இடம் பிடித்திருந்தால் கீழே உள்ள இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் இடத்த கூட்டு போயிட்டு காமிக்கிறோம். ஓகே, உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம அடுத்ததாக நம்ம ஓனர்கிட்ட பேசி நம்ம சிட்டிங் உக்காரலாம். உக்காந்து பேசி நாங்கள் முடித்து தரோம். மிக குறைந்த விலைக்கு கிடைப்பதால் வாங்கி பயன்படுத்திக் கொள்ளவும். நன்றி.